செவ்வாய்க்கிழமையில் நல்ல காரியங்களை செய்யலாமா? நாள் கிழமை பார்த்து செய்கின்ற காரியம் பாதி வெற்றியை தரும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். செவ்வாய்க்கிழமை அதுவுமா புதுப்புடவை கட்டலாமா? நாளைக்கு கட்டலாமே. செவ்வாய்க்கிழமையில் போய் புது புதுசாக வேலை செய்யலாமா? வேறு நல்ல நாளில் தொடங்கக்கூடாதா என்று புது ஆடை உடுத்துவதிலிருந்து புதிய பொருட்கள் வாங்குவது வரை நாள் கிழமை பார்ப்பவர்களும் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் இப்படி நாளும் கிழமையும் பார்க்கலாமா என்று நினைத்ததை நினைத்தபடி நடத்துபவர்களும் ஒன்று. செவ்வாய்க்கிழமை நல்ல தினம்தானா? செவ்வாய்க்கிழமை உகந்த நாள்தான். நவகிரகங்களும் மிகச்சிறந்தது செவ்வாய் கிரகம். கிரகங்களில் செவ்வாய் என்பது மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறது. செவ்வாய் என்றாலே மங்களகரமான வார்த்தை என்று முன்னோர்கள் சொல்வார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று எதையும் செய்ய விரும்பாதவர்கள் வாழ்க்கையில் முழு பலனை அனுபவிக்க முடியாது என்றும் சொல்வது உண்டு. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமைதான். இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. செவ்வாயையும் முருகப்பெருமானையும் பூமாதேவியையும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமை மங்கள பொருட்கள் வாங்கினால் செல்வம் பன்மடங்கு பெருகுவதோடு எல்லா சிறப்புகளும் தேடி வரும். சீக்கிரம் கடனடையும். செவ்வாய் பகவான் விசுவாசம் நிறைந்த பணியாளனாக இருந்ததால் மூர்க்க குணம் நிறைந்தவர். எதை பற்றியும் கவலைப்படாமல் எதையும் யோசிக்காமல் வேகமாக செயல்படக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் செய்யும் செயல்கள் தொடரும் என்பதால் தான் கடன் வாங்கியவர்கள் கடனை திருப்பி தரும்போது செவ்வாய்க்கிழமை தந்தால் வெகு சீக்கிரமே கடனடையும். மீண்டும் கடன் வாங்கும் சூழ்நிலையும் ஏற்படாது என்று பெரியவர்கள் கூறியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை அன்று மௌன விரதம் அனுஷ்டித்தால் யாகம் செய்த பலனை ஒருவர் அடையலாம். செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு விவாதத்திலும் ஈடுபடக்கூடாது. அப்படி விவாதம் செய்தால் அது நிச்சயம் தீமையில் முடியும். அதனால் தான் செவ்வாயோ வெறும்வாயோ என்று அன்றைய தினம் விவாதம் செய்யாமல் மௌன விரதத்தை அனுஷ்டிக்கச் சொன்னார்கள். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் தோஷத்திற்கான பரிகார சாந்தி, ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் செய்யும் ஆயுள் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி போன்றவற்றை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்று பூமி பூஜை செய்வது நல்லது என்று மனையடி சாஸ்திரம் சொல்கிறது. பயணங்களில் கிழக்கு திசை நோக்கிய பயணம் செவ்வாய்க்கிழமை அன்று இருந்தால் உறுதியான வெற்றி. செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் குளித்து அருகிலுள்ள முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு சென்று வீட்டிற்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ளலாம். கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுக்குரிய சோஸ்திரங்களை பாராயணம் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யுங்கள். இப்படி ஒன்பது செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நன்மை உண்டாகும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அதை கட்டிக்கொள்ளும் யோகம் உண்டாகும். இனி செவ்வாய்க்கிழமையை தவிர்த்து விடாமல் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.